வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு வந்து நம்ம COIMBATORE தென்னாம்பாளையத்தில் இருக்கக்கூடிய U R D Motors private limited கம்பெனிக்கு தான் நம்ம வந்திருக்கோம், TATA MOTORS ஷோரூமுக்கு. கைஸ், இன்னைக்கு என்கிட்ட TATA MOTORSலேருந்து வரக்கூடிய Tata Ace Gold petrol variant வண்டி இருக்குது என் பக்கத்தில். இதை வந்து சிஎக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வண்டி வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, டாடா ஏஸ்ல இருக்கிறதுலையே கம்மியான பட்ஜெட்டில் ஒரு வண்டி வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வண்டி தான் வந்து அவைலபிளாக இருக்குது. அப்போது ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க, எந்த மாதிரியான பிஸ்னஸ்க்கு இந்த டாடா ஏஸ் கோல்டு பெட்ரோல் சூட்டபுளாக இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ ஆன் ரோட் காஸ்ட் வருது, இதுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ Downpayment பண்ண வேண்டியிருக்கும், இந்த மாதிரியான தகவலும் உள்ளே இருக்க போது தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக வண்டியோட பாடியிலையோ பின்னாடி தொட்டிலையோ சேஞ்சஸ் இல்லாத மாதிரி பார்க்கறதுக்கு தெரிஞ்சாலும் மைன்யூட்டான சில சேஞ்சஸ்கள் வந்து இதில் இருக்க தான் செய்யுது. அதே மாதிரி இப்போ டாடா ஏஸ் இதே வண்டியில் சிஎன்ஜி வண்டி இருக்குது, அது கூட கம்பேர் பண்ணும்போதும் தொட்டி சைஸ்லலாம் சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்குது. அதனால் பார்க்குறதுக்கு வந்து இந்த டாடா ஏஸ் கோல்டு பெட்ரோலாக இருக்கட்டும், டீசலாக இருக்கட்டும், இல்லை சிஎன்ஜி வண்டியாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ஒரே மாதிரி தெரிஞ்சாலும் இந்த வண்டியில் சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்குது. அதனால் இதை வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் தனியாகவே இந்த வண்டியை உங்களுக்காக நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அப்போது இதில் என்னென்ன சேஞ்சஸ் இருக்குது அப்படின்றத ஒன்று ஒன்றா நம்ம பார்த்துடலாமா? ஸோ இந்த வண்டியோட தொட்டிலே வந்து சேஞ்சஸ் அப்படின்றது இருக்குது. இந்த பேசிக்கான கம்மி காஸ்ட் வண்டி வாங்கும்போது நமக்கு ஒரு ஏழு புள்ளி ரெண்டு, அதாவது ஏழு புள்ளி ரெண்டு அடி நீளத்துக்கு தொட்டி கிடைக்குது. அதே மாதிரி நாலு புள்ளி எட்டு அடி அகலம் இருக்க மாதிரி இந்த தொட்டி வந்து கிடைக்குது. இதுவே டாடா ஏஸ் சிஎன்ஜி இதில் இருக்கக்கூடிய highest cost model Tata Ace எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா எட்டு புள்ளி ரெண்டு அடி தொட்டி வந்து இருக்கு. அப்போ தொட்டியோட நீளமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு அடி கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. பட் இந்த ஏழு புள்ளி ரெண்டு அடி தொட்டி நீளமே நமக்கு வந்து போதுமானதாக இருக்கும். எந்த மாதிரியான பிஸ்னஸ்க்கெல்லாம் வந்து இது சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரூட்ஸு, காய்கறிகள், அது போக பார்த்தீங்க அப்படின்னா படர்ந்த லோடு வைக்கக்கூடிய எல்லாமே, வாட்டர் can பிஸ்னஸாக இருக்கட்டும், இல்லை மூட்டை அந்த மாதிரியெல்லாம் ஏற்றுறதுக்கு இது பக்காவான ஒரு வண்டியாக இருக்கும். இந்த வண்டியோட தொட்டியே கிட்டத்தட்ட ஒரு மூணு வகையாக வந்து நமக்கு கிடைக்கிது. ஒன்று கேபின் வித் சேசிஸ், அது வேணும் அப்படின்னா அவைலபிள், அது கேட்டிங்க அப்படின்னா கிடைக்கும். அதே மாதிரி ரெண்டாவது ஃபிக்ஸ்டு சைட் டெக்குன்னு சொல்லக்கூடிய இந்த தொட்டி. இந்த தொட்டி பார்த்தீங்க அப்படின்னா சைடில் ஃபிக்ஸ்டு வால் இருக்கும். நார்மலாக மார்க்கெட்டில் அதிகமாக நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு வண்டியாக இந்த வண்டி வந்து உங்களுக்கு கிடைக்கும். மூணாவது ஒரு வேரியன்ட் இருக்குது. அந்த வேரியன்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஹை சைட் டெக் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இந்த சைடில் வால், சைடில் இருக்கக்கூடிய வாலே ஒரு நாலு அடி ஹைட்டுக்கு இருக்க மாதிரி வந்து அந்த வண்டியை வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து மூணாவது ஒரு வேரியன்ட். இந்த ஃபிக்ஸ்டு சைட் டெக்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு அடி ஹைட் இருக்க மாதிரி இந்த சைடு தொட்டியோட ஹைட் வந்து இருக்கும். அதுவே அந்த ஹை சைட் டெக் போனீங்க அப்படின்னா ஒரு நாலு அடி ஹைட்டில் வந்து இருக்க மாதிரி சைடு வால் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வந்து ஒரு சில அப்ளிகேஷன்ஸ்க்கு, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா தென்னங்கூடு வந்து ஏற்றிட்டு போவோம், அந்த மாதிரியான விஷயங்களுக்கு அது சூட்டபுளாக இருக்கும். இல்லை ஒரு ஹைட்டான லோடு வந்து வைப்பீங்க அப்படிங்கும் போதும் அந்த வண்டி வந்து பக்காவாக சூட் ஆகும். இப்போ இதில் எவ்வளோ பேலோடு வந்து ஏற்ற முடியும்? கிட்டத்தட்ட வந்து ஒரு தொள்ளாயிரம் கிலோ பாசிங் லோடு வந்து இது கொடுத்துருக்காங்க. ஸோ சில பேர் வந்து எனக்கு கால் பண்ணி கேட்கும்போதே தொள்ளாயிரம் கிலோ வந்து பாசிங் கொடுக்குறாங்க, நாங்கள் வந்து எவ்வளோ போட முடியும், ஆக்சுவலாக எவ்வளோ போடலாம்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ பாசிங் லோடு அப்படின்னாலே வந்து அதுதான் வந்து போடணுமே. ஸோ அதுக்கு தான் வந்து அந்த கம்பெனி சைடில் இருந்தே இன்ஜினியரிங் பண்ணியிருப்பாங்க கம்ப்ளீட்டாக இந்த வண்டியை. அப்போ அவங்க தொள்ளாயிரம் கிலோன்னு சொன்னால் நம்ம தொள்ளாயிரம் கிலோ வந்து போடணும். அது கீழே வந்து போட்டோம் அப்படின்னா வண்டியில் எந்த மெயின்டெனன்ஸும் இல்லாமல் நீட்டாக வந்து வச்சுக்க முடியும். இல்லை இன்கேஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக போடுறோம் அப்படின்னாலுமே இதில் வந்து ஃபேக்டர் ஆஃப் சேஃப்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது. அந்த ஃபேக்டர் ஆஃப் சேஃப்டி உதாரணத்துக்கு நம்ம எல்லா டைமுமே வந்து அந்த தொள்ளாயிரம் கிலோ அப்படின்னா தொள்ளாயிரம் கிலோவே நான் எக்ஸாக்டாக வந்து போட முடியாது. கொஞ்சம் ஒரு இரநூறு கிலோ வந்து அதிகமாகலாம், ஒரு முந்நூறு கிலோ வந்து அதிகமாகலாம். சில கஸ்டமர் வந்து ஏற்றிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் இருக்கும்போது நம்ம அவாய்ட் பண்ண முடியாது, அந்த கஸ்டமர் வந்து விட்டு போயிடுவாங்க இல்லையா? அதனால் ஒரு சில சமயம் வந்து அந்த மாதிரி அதிகமாக போடணும் அப்படின்னாலும் நம்ம போட முடியும். ஆனால் அதை கண்டினியூ பண்ணாமல் இதில் என்ன பாசிங் கொடுத்துருக்காங்களோ அதை போட்டோம் அப்படின்னா வண்டி மெயின்டெனன்ஸே இல்லாமல் ரொம்ப நாளைக்கு நம்ம கூட நல்லா இருக்கும் அப்படின்றது தான் என்னோட ஒரு பாயிண்டாக இருக்குது. ஸோ அடுத்ததான் இந்த வண்டியில் கொடுத்துருக்கூடிய இன்ஜின். இப்போ இந்த இடத்துல தான் வந்து இன்ஜின் வந்து கொடுத்துருக்காங்க. கேபினுக்கு கீழேயே வந்து இந்த இடத்துல வந்து வரும். இதில் கொடுத்துருக்கூடிய இன்ஜின் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டூ சிலிண்டர் அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு சிசி, அதிகபட்சமாக இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன்று கிலோவாட் பவரையும் அதே மாதிரி முப்பது ஹெச்பி பவரையும் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய திறன் கொண்ட ஒரு இன்ஜின் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஐம்பத்தஞ்சு நியூட்டன் மீட்டர் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய திறன் வந்து இதுக்கு இருக்குது. அதனால நார்மலாக வந்து லோடெல்லாம் வச்சு ஓட்டும் போது அசால்ட்டாக வந்து இழுத்துட்டு போகக்கூடிய திறன் வந்து இது இதுக்கு இருக்குது. இப்போ சில பேர் வந்து ஏஸ் ப்ரோக்கு போகலாமா, புதுசாக வண்டி லான்ச் ஆகிருக்கு, அதுக்கு போகாமல் நான் வந்து டாடா ஏஸ்க்கு போகலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு வந்து கேள்வி இருக்கும். அந்த கேள்விக்கான பதில் அப்படின்னா அதில் இல்லாத சில விஷயம் இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா இதில் வந்து ஒரு ஃபைவ் ஸ்பீட் கியர் பாக்ஸ் வந்து உங்களுக்கு வருது. இது ஒரு அட்வான்டேஜ். நீங்கள் வந்து இன்கேஸ் வந்து ஒரு லாங்கான ட்ராவல் போகிறீங்க, டிஸ்ட்ரிக்ட் விட்டு டிஸ்ட்ரிக்ட் வந்து அதிகமாக போவீங்க அப்படிங்கும்போது இந்த வண்டியை தாராளமாக கன்சிடர் பண்ணலாம். கிட்டத்தட்ட அந்த வண்டி வந்து நீங்கள் டெக்கோட ஃபிக்ஸ்டு சைடு டெக்கோட வாங்குனீங்க அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு அஞ்சு பதினஞ்சு பட்ஜெட் வந்து வரும். அஞ்சு லட்சத்தி பதினஞ்சாயிரம் அப்படின்ற பட்ஜெட் வரும். இந்த வண்டி வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் ஒரு அஞ்சு புள்ளி எட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அறுபத்தி ஐயாயிரம் ரூபா தான் வந்து அதை விட இது வந்து அதிகமாக இருக்க மாதிரி தெரியும். ஆனால் இந்த அறுபத்தையாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு என்னென்ன கிடைக்குது அப்படின்றதையும் நீங்கள் கன்சிடர் பண்ணணும். இதில் வந்து ஒரு ஃபைவ் ஸ்பீடு கியர் பாக்ஸ் வந்து உங்களுக்கு வருது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி லீஃப் ஸ்ப்ரிங் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இதில் வந்து இன்கேஸ் நீங்கள் லோடு அதிகமாக போட போகிறீங்க அப்படின்னா கட்டு வந்து ஏற்றணும் அப்படின்னாலும் அதுக்கும் வந்து ஒரு ஆப்ஷன் இருக்குது இந்த வண்டியில். அதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது போக முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஸ்க் பிரேக் வந்து வந்துருது ஃப்ரண்ட்டில், பேக்கில் ட்ரம் பிரேக் வந்து கொடுத்துருக்காங்க. டயர் சைஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பதினாலரைக்கு ஆறு பன்னெண்டு அப்படின்ற ஒரு டயர் சைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நாலு போல்ட் வண்டியாக தான் முன்னாடி பின்னாடியும் வந்து இருக்குது. ஸோ இது வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ். இன்கேஸ் வந்து கட்டு ஏற்றணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வண்டியில் ஏற்ற முடியும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது தொட்டியோட சைஸ் வந்து ஏஸ் ப்ரோவோட இதில் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக வந்து இருக்குது. அதில் வந்து உங்களுக்கு ஒரு ஆறரை அடி தொட்டியாக வந்து நீளம் இருக்கும். இதில் ஒரு ஏழு புள்ளி ரெண்டு அடி தொட்டி வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு அட்வான்டேஜ். முன்னாடி வந்து இருந்த ஜென்ரேஷனில் ஹெட்லாம்பெல்லாம் வந்து ரவுண்டு ஷேப்பில் வந்து கொடுத்துருக்கிறத நம்ம பார்த்துருப்போம். அதை வந்து ஷேப்பே வந்து மாற்றிட்டாங்க இப்போ ரீசெண்டாக வரக்கூடிய டாடா ஏஸ்லாம். இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் ஹாலஜனில் தான் வந்து ஹெட்லாம்ப்ஸ் வருது. டேர்ன் சிக்னல்ஸ் எல்லாமே ஹாலஜனில் இருக்குது. அதே மாதிரி கோல்டு அப்படின்ற பேஜிங் இந்த இடத்துல வந்து பார்க்க முடியும். அது போக ஆஸ் யூஷுவலான ஒரு டாடா ஏஸ்க்கான கேபின் அப்போ இருந்து இப்போ வரைக்கும் எப்படி வந்துட்டு இருக்கோ அதே கேபின் வந்து இதில் வருது. இது ஒரு பெட்ரோல் வேரியன்ட் அப்படின்றதுனால மட்டும் இந்த இடத்துல சிஎக்ஸ் அப்படின்ற ஒரு பேஜிங் வந்து போட்டிருக்கிறத பார்க்க முடியும். ரியர் வியூ மிரர் அது மேனுவலாக வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இப்போ முன்னாடி கொடுத்துருக்கூடிய சஸ்பென்ஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த சைடு ரெண்டு, அந்த சைடு ரெண்டு, நாலு பட்டா இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. அது போக அடிஷனலாக ஒரு ஷாக் அப்சர்வர் இருக்கிறத பார்க்க முடியும். இந்த இடத்துல உங்களுக்கு சைலன்சரை பார்க்கும்போதே கொஞ்சம் நிறைய செக்மெண்ட்ஸ் இருக்கிறத பார்க்க முடியும். இந்த செக்மெண்ட்ஸ் எதை மீன் பண்ணுது அப்படின்னா இது பிஎஸ் சிக்ஸ் ஃபேஸ் டூ நாம்ஸை பொறுத்து அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு சைலன்சர் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தொட்டியோட சைட்லேயும் சரி பின்னாடியும் சரி எல்லா பக்கமும் வந்து இந்த மாதிரி ஹூக் வந்து கொடுத்துருப்பாங்க. இன்கேஸ் ஏதாச்சும் டைப் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஹூக் இருக்கும். அதே மாதிரி ஒரு லாக்கு டோரை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். லாக் வந்து கண்டினியூஸாக இதில் கொடுத்துருக்காங்க. பின்னாடியே வந்து உங்களுக்கு ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார்ஸ் இருக்கிறத பார்க்க முடியும். ரிவர்ஸ் லைட் இருக்குது, டேர்ன் சிக்னல்ஸு, அது போக பிரேக் லைட்ஸ் எல்லாமே வந்து ஹாலஜனில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒரு பாக்ஸ் டைப் சேசிஸ் மாதிரி இருக்குது. இது கம்ப்ளீட்டாக வந்து ஒரு அன்ஈவன் ஷேப்லேயே வந்து கம்ப்ளீட்டாக ஃப்ரண்ட்லேருந்து பேக் வரைக்கும் உங்களுக்கு ஒரு சேசிஸ் வந்து கிரியேட் பண்ணியிருப்பாங்க. ஸ்டெப்னி வீல் இந்த இடத்துல தான் இருக்குது. ஸோ இங்கே தான் வந்து ஃபியூவல் போடுறதுக்கான லிட்டு வந்து இருக்குது. இதில் வந்து ஒரு இருபத்தாறு லிட்டர் வந்து ஃபியூவல் வந்து பிடிக்கிற கெப்பாசிட்டி இந்த டேங்க்குக்கு வந்து இருக்குது. அது போக இங்கே வந்து உங்களுக்கு லெட் ஆசிட் பேட்டரி கொடுத்துருக்காங்க. இங்கே தான் வந்து ஏர் இன்டேக் வெண்ட்டு, அதுக்கு தேவையான ஏர் ஃபில்டர் இந்த இடத்துல இருக்குது. அதை வெளியே இருந்து நம்ம மேனுவலாக க்ளீன் பண்ணிக்கிறதுக்கு லாக் அன்லாக் இந்த கிளிப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து வண்டிக்குள்ளே போவோம். வண்டிக்குள்ளே என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றத நான் காட்டுறேன். ஒரே ஒரு மேட்ரு, உள்ளே வந்து நம்ம ஈஸியாக உள்ளே வந்து ஏறிக்க முடியும். இந்த டாடா ஏஸை பற்றி ஒரு சிறப்பான மேட்ரு சொல்லணும் அப்படின்னா இன்னைக்கு நாள் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா டாடா ஏஸ் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் வண்டிகளை வந்து சோல்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு மக்கள் மனசில் ஒரு நம்பிக்கையை பிடிச்ச ஒரு வண்டியாக தான் டாடா ஏஸ் இருக்குது. பட் டாடா ஏஸ்லையுமே வந்து நிறையா வேரியன்ட்ஸ் இருக்கிறதுனால இன்னைக்கு உங்களுக்காக நான் இந்த பெட்ரோல் வேரியன்ட், ஆரம்ப விலையில் இருக்கக்கூடிய இந்த பெட்ரோல் வேரியண்ட்டை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதுலேயே வந்து வேறு வேறு வேரியண்ட்டும் இருக்குது. ஸோ அது நமக்கு தேவையான நம்ம பட்ஜெட்டை பொறுத்து அந்த வேரியண்ட்டில் சில சில அட்வான்டேஜஸ் வந்து நமக்கு கிடைக்கும். அது வந்து வேணும் அப்படின்னாலும் அதுக்கு வந்து நம்ம போகணும் அப்படின்னா போய்க்கலாம். இன்றைக்கி இந்த டாடா ஏஸ் பெட்ரோலில் உள்ளே எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். இதில் வந்து ஒரு டூ ஸ்போக் ஸ்டீரிங் வீல் வந்து இதில் கொடுத்துருக்கிறத பார்க்க முடியும். ஸோ அது போக வந்து இது வந்து ஒரு மேனுவல் ஸ்டீரிங் வீலாக தான் இருக்குது. வைப்பர் கண்ட்ரோல்ஸ் எல்லாமே வந்து லெஃப்ட் சைடில் லிவர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ரைட் சைடில் வந்து டேர்ன் சிக்னல்ஸு, ஹெட்லைட்ஸ்க்கான லிவர் வந்து இருக்குது. ஹெட்லைட்டை வந்து அப் அண்ட் டவுன் பண்ணுறதுக்கான ரோலர் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. சைடு ஒரு ஓப்பன் இருக்குது. இதை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இங்கே தான் பிரேக் ஃப்ளூயிட் வந்து இந்த இடத்துல ரீஃபில் பண்ணுறதுக்கான போர்ஷன் கொடுத்துருக்காங்க. ஈஸியாக வந்து டிரைவர் வந்து ஆக்சஸ் வந்து பண்ணிக்க முடியும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். கீயை போட்டு ஆன் பண்ணோம் அப்படின்னா ஒரு மல்டி கலர் டிஸ்பிளே வந்து இதில் பார்க்க முடியும். அதில் ஓடோமீட்டரோட ரீடிங்கு, டைமு, அதே மாதிரி ஃபியூவல் லெவல் எவ்வளோ இருக்குது, அதே மாதிரி டெம்பரேச்சர் எவ்வளோ இருக்குது அப்படின்றத பேசிக்காக இதில் பார்க்க முடியும். அது போக இங்கே இருக்கிறத ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ட்ரிப் ஏ ட்ரிப் பி பார்க்கறதுக்கான ஆப்ஷன் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது இந்த சென்டரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யூஎஸ்பி போர்ட் வந்து இதில் இருக்குது. ரெண்டாவது இங்கே வந்து ஒரு எக்கோ சுவிட்ச் இருக்குது. உங்களுக்கு இருக்க லோடை பொறுத்து எக்கோவில் போட்டு ஓட்டணும் அப்படின்னா ஓட்டிக்கலாம். லோ பவர் கன்சப்ஷனில், லோ ஃபியூவல் கன்சப்ஷனில் இந்த எக்கோ மோடு வந்து ஆக்ட் ஆகும். லாக்கபிள் க்ளவ் பாக்ஸ் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. லாக் பண்ணி வச்சுக்க முடியும் உள்ள ஏதாச்சும் டாக்குமெண்ட்ஸ் வச்சு. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஹேண்ட் பிரேக் இருக்குது. ஸோ இதுதான் வந்து ஹேண்ட் பிரேக்கு. ஒரு five plus one reverse, five plus ஆர்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபைவ் ஃபார்வர்ட் ஒன் ரிவர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு கியர் லிவர் வந்து இந்த இடத்துல பார்க்க முடியும். ஒரு ஸ்மூத்தாக கியர் ஷிஃப்ட் அப்படின்றது இதில் பண்ண முடியுது. ஸோ அதே மாதிரி இந்த சைடு வந்து ஒரு ஓப்பனிங் இருக்குது. இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இங்கே தான் வந்து கூலண்ட்டுக்கான ரீஃபில்லிங் ஸ்பேஸ் வந்து இருக்குது. வண்டிக்கு தேவையான கூலண்ட் வந்து இந்த இடத்துல தான் நம்ம போடுறோம். இதில் கொடுத்துருக்கக்கூடிய ஆக்சிலரேட்டர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கேபிள் இல்லாமல் டேரெக்டாக சென்சார்லேயே வந்து கொடுத்துருப்பாங்க. அதனால் வந்து அந்த சென்ஸ் ஆகி உங்களுக்கு வந்து அதில் சிக்னல் பாசிங் அப்படின்றது ரொம்ப வேகமாக இருக்கும். அந்த மாதிரி வந்து ஒரு விஷயம் அதில் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு பின்னாடி இந்த இடத்துல நல்ல ஒரு ஃபிக்ஸ்டு விண்டோ கிளாஸ் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாகவே வந்து ஃபிக்ஸ்டு கிளாஸ் தான். ரியர் வியூ மிரர் வந்து இந்த இடத்துல இருக்கிறது. இது வழியாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா பின்னாடி வியூ வந்து தெளிவாக தெரியும். இன்கேஸ் பின்னாடி ஹை சைட் டெக் இல்லாமல் பின்னாடி வந்து இதே ஃபிக்ஸ்டு சைட் டெக் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இதில் நமக்கு ரியர் வியூ வந்து நல்லா கிடைக்கும். அதே மாதிரி இது வந்து சும்மா ஜஸ்ட் ஒரு சன்ஷேடு வந்து கொடுத்துருக்காங்க. ரூஃபில் வந்து ஒரு லைட் இருக்குது, ஹாலஜனில் லைட் எரியுது. அது போக பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு சின்னதாக ஒரு நெட் மாதிரி இருக்குது. இதில் வந்து இந்த மாதிரி கிளாத்ஸ் ஏதாச்சும் வைக்கணும் அப்படின்னா வச்சுக்க முடியும். இப்போ driver seat front and back வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கான ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து இருக்குது. ஸோ அது போக டிரைவர் சீட்டு கீழே வந்து ஒரு விஷயம் இருக்குது. அது என்னன்றதை நான் காட்டுறேன். ஸோ இங்கே வந்து ஒரு ப்ரெஸ் பண்ணுறதுக்கு ஒரு லாக் மாதிரி இருக்கும். இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது இந்த சீட்டை வந்து இப்படி மடிச்சுக்க முடியும். மடிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த இடத்துல தான் வந்து ஜாக்கி வந்து இருக்கிறத பார்க்க முடியும். வண்டிக்கு தேவையான ஜாக்கி இந்த இடத்துல இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் இதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதை தூக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் தூக்கலாம். இப்படி தூக்குனீங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த இடத்துல தான் வைப்பர் ஃப்ளூயிட் வந்து ரீஃபில் பண்ணக்கூடிய ஸ்பேஸ் வந்து இருக்குது. இதில் தான் வைப்பர் ஃப்ளூயிட் அப்படின்றது நீங்கள் ஊற்றுவீங்க. இந்த டிரைவர் சீட்டுக்கு பக்கத்தில் இருக்க சீட்டையும் வந்து உங்களால் மடிக்க முடியும். அதை மடித்தோம் அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஒரு சில விஷயங்கள் இருக்குது, அதையும் நான் காட்டிடுறேன். அப்போ தான் இந்த வீடியோ வந்து முழுசாக சொன்ன ஒரு ஃபீல் வந்து எனக்கு இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபியூவல் பம்புக்கான ரிலே, வாஷருக்கான ரிலே, ஸ்டார்டர் ரிலே, இதெல்லாம் முக்கியமான ஒரு ரிலே விஷயமெல்லாம் இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இன்கேஸ் வந்து ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் ஆகுது வண்டியில், ஏதாச்சும் ஒரு ரிலே வந்து கரெக்டாக ஒர்க் ஆகலை அப்படிங்கும்போது ஸோ சர்வீஸ்க்கு வந்து கால் பண்ணி கேட்டோம்னா கூட இந்த ரிலே வந்து கரெக்டாக இருக்கா, இந்த ரிலே வந்து போயிருக்கலாம் அப்படின்றத வந்து ஈஸியாக மாற்ற முடியும். அந்த மாதிரி வந்து இந்த பின்னாடி வந்து கொடுத்துருக்காங்க. இதை கழட்டணும் அப்படின்னா சின்ன சின்ன பாக்ஸ் பாக்ஸாக இருக்கும். அதை கழட்டி போட்டுட்டு வேறு ரிலே வந்து மாட்டுற மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து சர்வீஸ் வந்து கொஞ்சம் சீக்கிரம் வந்து இதில் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷனும் இதில் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா இது வந்து இசியூ, எலக்ட்ரானிக் கண்ட்ரோல் யூனிட்டு. வண்டிக்கு தேவையான எல்லா சிக்னல் பாசஸ், பல்சஸ் எல்லாத்தையும் வந்து இதுதான் வந்து பாஸ் பண்ணும். கைஸ், ஃபைனலாக இந்த வண்டியோட மைலேஜ் அப்படின்றதான் ஒரு பெரிய கேள்வியாக வந்து நமக்கெல்லாம் இருக்கும். இந்த வண்டியோட மைலேஜ் அப்படின்றது அப்ராக்சிமேட்டாக பதினாறு பதினேழு வந்து மார்க்கெட்டில் கிடைக்கிறதா வந்து கஸ்டமரோட ஃபீட்பேக் சொல்கிறதா சொல்கிறாங்க. அதே மாதிரி ஏஸ் ப்ரோல இருந்து ஏஸ் ப்ரோல பெட்ரோல் வேரியண்ட்லேருந்து இந்த டாடா ஏஸ் பெட்ரோலுக்கு வந்து நீங்கள் போகணும் அப்படின்னு நினச்சி கன்ஃபியூஷனில் இருந்தீங்க அப்படின்னா மெயினாக இந்த வண்டி டாடா ஏஸ் பெட்ரோலில் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் அப்படின்றது இந்த கட்டு வந்து லீஃப் ஸ்ப்ரிங்கில் வந்து கொடுத்துருக்காங்க. தொட்டியோட சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பேலோடு பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரம் கிலோ வந்து இதில் ஏற்ற முடியும். அதில் வந்து எழுநூற்றம்பது கிலோ தான். அது போக இதில் ஃபைவ் ஸ்பீட் கியர் பாக்ஸ் வந்து கிடைக்குது. அதில் வந்து ஃபோர் ஸ்பீட் கியர் பாக்ஸ் தான் வந்து கிடைக்குது. ஸ்பேஸ் வந்து இந்த கேபினோட ஸ்பேஸ் வந்து அதிகமாக இருக்குது. இது எல்லாமே வந்து அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒர்த்து அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து ஒர்த்து. பட் மைலேஜ் வைஸில் பார்க்கும்போது டாடா ஏஸ் ப்ரோ வந்து கொஞ்சம் இன்ஜின்லாம் ஆப்டிமைஸ் பண்ணி இருபத்தி மூணு கிலோமீட்டர் அப்படின்றது கிளைம்டு மைலேஜ் வந்து கொடுக்குறாங்க. அதனால அது அட்லீஸ்ட் ரியல் டைமில் வந்து ஓடும்போது ஒரு பதினெட்டு கிலோமீட்டராச்சும் மைலேஜ் அப்படின்றத எதிர்பார்க்க முடியும். ஸோ மைலேஜ் வைஸில் வந்து டாடா ஏஸ் ப்ரோ வந்து ஜெயிக்குது. ஸோ இந்த வண்டியில் வந்து பேலோடு வந்து அதிகமாக போட முடியுது. அதனால இந்த பேலோடு வைஸு இந்த தொட்டியோட சைஸ் எல்லாம் வச்சு இந்த வண்டி வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும் இன்கேஸ் இதில் கட்டு வந்து ஏற்றுறதுக்கான ஆப்ஷனும் இதில் இருக்குது. அதனால இந்த வண்டி எடுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு அறுபதாயிரம் ரூபா Downpayment பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த வண்டி வந்து உங்களால் எடுக்க முடியும். ஸோ இதோட வாரண்டி பீரியட் அப்படின்றது மூணு வருஷம் அல்லது வந்து ஒரு லட்சம் கிலோமீட்டருக்கு வந்து கம்பெனி சைட்லேருந்து வாரண்டி அப்படின்றது கிடைக்குது. இதை தவிர்த்து உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் வந்து தேவைப்படுச்சு அப்படின்னா கீழே வந்து CONTACT NUMBER கொடுத்துருக்கேன். அதுக்கு தாராளமாக நீங்கள் கூப்பிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து டாடா போய் சொல்கிறது உங்கள் Chidambara selvan.